Hello friends, welcome back MS Vijay vlogs. நம்ம சேனலில் நம்ம வந்து இன்றைக்கி பட்டாம்பூச்சா மாறக்கூடிய ஒரு புழு இனத்தை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இது வந்து எற்கலாஞ்செடி. இந்த எற்கலாஞ்செடியில் ரெண்டு புழு இருக்கிறத பார்த்தேன். அதாவது இந்த வீடியோ பதிவு போடணும்னு சொல்லியே நான் ஒவ்வொரு எற்கலாஞ்செடியாக தேடிட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு எற்கலாஞ்செடியில் மட்டும் இந்த வகை புழு வந்து இருந்தது. அதுவும் ரெண்டே ரெண்டு புழு தான் இருந்தது. இது வந்து
Anu.
இந்த வகை புழு தான் வெந்தய வரியன் அப்படிங்கிற ஒரு இன பட்டாம்பூச்சா மாறுது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 18 19 கிட்ஸில் பல பேர் இதை வந்து வீட்டில் வளர்த்துருக்கலாம். நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் தனிப்பட்ட முறையில் இதை வளர்த்துருக்குறோம் சின்ன வயசில். இந்த புழுவை வந்து நம்ம இலையோட அப்படியே பறிச்சுட்டு போய் வீட்டில் வந்து ஒரு பாக்ஸுக்குள்ளே வச்சோம் அப்படின்னாக்க, நம்ம பெரிய புழுவாக இருந்துச்சு அப்படின்னாக்க ஒரு 3-4 நாளில் பட்டாம்பூச்சா மாறிடும். இந்த புழு வந்து கூடாக மாறி அந்த கூட்டுக்குள்ளே இருந்து பட்டாம்பூச்சி வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களில் வீடியோ பார்க்குற எத்தனை நண்பர்கள் இதை போன்று ட்ரை பண்ணியிருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.